சொத்து குவிப்பு வழக்கில் சிறை தண்டனை பெற்றுள்ள sasikala, இளவரசி மற்றும் சுதாகரன் ஆகியோர் அபராத தொகையை எப்படி கட்டுவது என்பது தெரியாமல் முழித்து வருகின்றனர். உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் அவர்கள் மூவரும் தலா பத்து கோடியை அபராதமாக செலுத்த வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அவர்களிடம் பணத்திற்கு பஞ்சமில்லை. ஆனால் எதுவுமே முறையாக இல்லை. sasikala குடும்பத்தின் தொழில்கள் அனைத்தும் பினாமிகளை வைத்தே நடத்தப்படுகிறது. இந்நிலையில் மூன்று பேரும் சேர்ந்து ரூபாய் முப்பது கோடியை நீதிமன்றத்தில் செலுத்தினால் உடனடியாக வருமான வரித்துறை வந்து வாசலில் நிற்கும். அந்த பணம் எப்படி வந்தது, எந்த வழிகளில் வந்தது என்று கணக்கு கேட்டு கேள்வி எழுப்பும். அவர்களுக்கு முறையான கணக்கை கூற வேண்டி வரும். எனவே என்ன செய்வது, எப்படி அந்த அபராத தொகையை செலுத்துவது என்று சசிகலாவின் கணவர் நடராஜன், தினகரன் ஆகியோர் தங்கள் வழக்கறிஞர்கள் மற்றும் ஆடிட்டர்களிடம் ஆலோசனை செய்து வருகின்றனர். அபராத தொகையை கட்டாமல் இருந்தால் குற்றவாளிகள் மேலும் ஓராண்டு சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டி வரும் என்று உச்சநீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. எனவே அபராத தொகையை கட்டினால் வருமானத்துறையிடம் சிக்குவோம். கட்டாவிட்டால் sasikala மேலும் ஒரு வருடம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டி வரும். எனவே என்ன செய்யலாம் என்று தலையை பிய்த்து கொண்டு யோசித்து வருகிறது sasikala தரப்பு. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.